annamalai கொடுத்த பைல்கள் உடனே போன் போட்ட அமித்ஷா, டெல்லியிலிருந்து பறந்த உத்தரவு, மொத்தமும் காலி, அலறும் கோபாலபுரம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாகிக் கொண்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு கொலை சம்பவம் நடக்காத நாளில்லை என்ற நிலைதான் இருக்கிறது. பாலியல் வன்முறைகள் தினம்தோறும் நடப்பது அன்றாட நிகழ்வாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஆளும் திமுகவினர் முக்கிய இடங்களில் ஹிந்தியில் எழுத்துக்களை அழிக்கும் வேலையில் இறங்கிவிட்டார்கள். இது ஒரு அபாயகரமான போக்காகும். இதை ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தடுக்கவில்லை? 1960ஆம் ஆண்டு இருந்த நிலை வேறு, இன்று உள்ள நிலை வேறு. காரணம், அன்று 80% மக்கள் விவசாய தொழில் செய்து வந்தார்கள். மக்களின் வாழ்வாதாரம் விவசாயம் மற்றும் அரசாங்க வேலைகள் சம்பந்தப்பட்டது. அதனால் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தினால் அப்பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இன்று விவசாயத்தை விட்டு 40% பேர் வெளியேறிவிட்டனர். அவர்கள் ஏதாவது ஒரு வேலையில் உள்ளனர். முக்கியமாக தனியார் தொழிற்சாலையில் உள்ளனர். இங்கு தனியார் தொழிற்சாலைகள் பெருகிவிட்டது. தகவல் தொழில்துறை தமிழ்நாட்டில் வளர்ச்சி பெற்றுள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இதனால் வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள். ஆளும் கட்சியினரே ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கும் வேலையில் ஈடுபட்டால் பாதுகாப்பு குறித்து அச்சம் எழ வாய்ப்பு உள்ளது. இதனால் தனியார் தொழிற்சாலைகள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் வேறு மாநிலங்களுக்கு செல்லும் நிலை ஏற்படலாம். வடமாநில மக்கள் இங்கிருந்து வெளியேறும் நிலை ஏற்படலாம். தமிழக பொருளாதாரம் பாதாளத்திற்கு செல்லும் நிலை ஏற்படலாம். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ளது. மேலும் இதுகுறித்து தமிழகம் வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் annamalai எடுத்து கூறியிருக்கிறார். அதனுடன் சில ரிப்போர்ட்டுகளையும் கொடுத்திருக்கிறாராம் annamalai. இதற்கிடையே ஹிந்தி வார்த்தைகளை அழித்த திமுகவினரின் வீடியோக்களும் அமித்ஷாவிடம் காட்டப்பட்டிருக்கிறது. உடனடியாக இதுகுறித்து மத்திய அரசு தமிழக அரசிடம் விளக்கமும் கேட்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் எவ்வாறு ரயில் நிலையம், அஞ்சல் நிலையம் போன்ற இடங்களில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும் செயலை கண்டுகொள்ளாமல் விட்டது எப்படி என்ற கேள்விகளை முன்வைத்துள்ளனர். அமித்ஷாவே இதில் நேரடியாக களம் இறங்கியிருக்கிறாரா? ஹிந்தி எழுத்துக்கள் அளித்த நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? அவர்களின் பாஸ்போர்ட் உரிமம் ரத்து செய்யப்பட வேண்டும் என பல அரசு வழிமுறைகளில் எதை பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்ற கேள்விகளை முன்வைத்துள்ளனர். ஏற்கனவே அமித்ஷாவிடம் சட்டம் ஒழுங்கு குறித்து கொண்டு செல்லுங்கள் என ஆளுநருக்கு டெல்லியிலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது. இதனிடையே தமிழகம் வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஆளுநர் தரப்பிலிருந்து முக்கிய பைல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரகசிய சந்திப்பில் சட்டம் ஒழுங்கு குறித்தும் 6 அமைச்சர்கள் குறித்த விவரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் 6 அமைச்சர்கள் குறித்து ஆளுநர் அளித்திருக்கும் அந்த விவரங்களை விசாரிக்க சொல்லியிருக்கிறதாம் மத்திய அரசு. இன்னும் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் அண்ணாமலையும் இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்குமோ என மண்டையை பிய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆளும் தரப்பு. எப்போது வேண்டுமானாலும் தமிழக அரசியல் களம் மாறலாம் என்ற சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.